Welcome to our Vasumathi kitchen. இன்றைக்கி செய்ய போகிற டிஷ்ஷு என்னதுன்னா, ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம், இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னா, இந்த மெஷர்மெண்ட் கப்புக்கு நான் அரை கப்பு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த மெஷர்மெண்ட் கப்புக்கு 2 கப்பு பச்சரிசி மாவு, இதுக்கு 1 கப்பு மண்டை வெல்லம், அப்புறமா கொஞ்சம் நெய், கொஞ்சம் எப்போதும் போல் கொஞ்சம் சுக்கு ஏலக்காய் பொடி. சுக்கு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, கொஞ்சம் இந்த டிஷ்ஷு வந்து கொஞ்சம் சீக்கிரம் டைஜஷன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். நம்ம எடுத்துக்கிட்ட பருப்பை களைஞ்சி இப்போ என்ன செஞ்சுக்கலாம், ஒரு அகண்ட ஒரு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் நான் என்ன செஞ்சுருக்கேன், இதை வேக வச்சுருக்கேன். முழுசாக வெந்துடக்கூடாது, முக்கால் வேக்காடு தான் என்ன செய்யணும், இதில் வேகணும். அதுதான் இந்த கொழுக்கட்டையோட ஸ்பெஷாலிட்டியே, இந்த பருப்பு வேகிறதுல தான் இருக்குது. மலர்ந்து நேற்று மலர்ந்துருக்கிற மாதிரி கூட வேகக்கூடாது, முக்கால் வேக்காடு இருந்தால் போதும். அதுதான். இன் மீன் டைம் இன்னொரு பாத்திரத்தில் அந்த மண்டவளத்தையும் போட்டு என்ன செஞ்சாச்சு, கரைக்கிறதுக்கு வச்சாச்சு. பருப்பு வெந்துகிட்ருக்கு. அது வெந்துட்டால் நான் கொஞ்சம் பார்த்துக்கிடணும், முக்கால் பாகம் தான் வெந்திருக்கா அப்படின்னு மட்டும் என்ன செய்கிறோம் பார்க்குறோம், அவ்வளோதான். அது அந்த மலர்றதுக்கு முன்னக்கூட்டி நம்ம என்ன செஞ்சிடணும், இதை எடுத்துடணும். பருப்பு வேகிறதுக்கு நான் மெஷர் பண்ணிவிட்டு அந்த கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் பருப்புக்கு. அதேமாதிரி மண்டவளம் கரையிறதுக்கும் 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா 2 கப்பு மாவு அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணுங்கிறக்கா கூட கொஞ்சம் தண்ணி என்ன செஞ்சுக்கலாம், பருப்புக்கு யூஸ்ஃபுல்லாக 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு 1 கப்பு, ஸோ மொத்தம் 3 கப்பு தேவைப்படும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா கொஞ்சம் பக்கத்தில் வெந்நி என்ன செஞ்சுக்கலாம், கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா இது கூடயே நம்ம பருப்பு வெந்த உடனே நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த மண்டவளத்தை அதில் ஊற்றி நம்ம அதை அப்படியே கிண்டிட்டு அதில் டேரெக்டாகவே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவை போட்டு என்ன செய்ய வேண்டியதான், அந்த வெந்நிலையும் அப்படியே என்ன செஞ்சிட வேண்டியதான், கிண்டி இறக்க வேண்டியதான். அந்த கரண்டி காம்பை வச்சு நம்ம என்ன செய்யணும், கிண்டினாலே போதும். லேசாக ஒரு பிஞ்சு என்ன செஞ்சுக்கிட்டால் போதும், உப்பு போட்டுக்கிட்டாலே போதும். இப்போது இது கிட்டத்தட்ட வெந்துருச்சு. ஸோ இந்த பக்கத்தில் என்ன பண்ணிடலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் என்ன செய்ய போகிறேன், இந்த மண்டவளத்தை நான் அதில் என்ன செய்ய போகிறேன், இருத்து ஊற்ற போகிறேன். மண்டவளத்தை அதில் ஊற்றிட்டேன். ஊற்றி கீழே இறக்கி வச்சுருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறமா நான் எடுத்து வச்சுக்கிட்ட கொஞ்சோண்டு அந்த சுக்கு ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு, இவ்வளோ தான். இந்த ரெண்டையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த சூட்லேயே நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், இந்த அரிசி மாவை அதில் கொட்டி நம்ம அப்படியே இந்த கரண்டி காம்பை வச்சு கிண்டி கிளற வேண்டியதான். சப்போஸ் அது கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த மாவு தண்ணி காணாது அப்படின்னா, ஏற்கனவே நான் பக்கத்தில் வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த வெந்நி நான் என்ன செஞ்சிருவேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எனக்கு மாவு பிசைகிற பக்கத்துக்கு நான் என்ன செஞ்சால் போதும், பிசைஞ்சிக்கிட்டால் போதும். நான் அந்த அரிசி மாவை அதில் கொட்டி நல்லா கிண்டி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் தான் இதை என்ன செய்ய முடியும், கொழுக்கட்டை பிடிக்க முடியும். கொழுக்கட்டை அதுக்குள்ளே இங்கே ஒரு இட்லி குக்கர், இட்லி தட்டில் துணி போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி என்ன செஞ்சுருக்கேன், சூடு பண்ணிகிட்டு இருக்குது. அது சூடாகங்காட்டிலேயே நம்ம என்ன செஞ்சிடலாம், இது ஆறிடும். இதை அப்படியே நம்ம என்ன செஞ்சிடலாம், பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அதில் வச்சிடலாம். எதுக்கு இதில் பருப்பு சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த பருப்பு வந்து புரோட்டீன் கூட, அது மட்டும் இல்லை, அது நம்ம அந்த சாப்பிடும்போது இந்த கடிப்படும் போது அது வெந்து வேகாமல் இருக்கும். அந்த பருப்பு முழுசாக வேகாமல் முக்கால் வாக்காடு தான் வெந்திருக்கும், முக்கால்வாசி தான் வெந்திருக்குமா. அதனால் அதை சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காகத்தான் இதில் என்ன செஞ்சுருக்காங்க, பருப்பும் இது கூட சேர்த்து செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை. இதில் நெய் கொஞ்சம் தூக்கலாக நெய் விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இனிப்பு காணாது அப்படின்னா கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம், இனிப்பு சேர்த்துக்கலாம். பொதுவாகவே நான் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக சேர்ப்பேங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் இனிப்பு நல்லா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நிறைய இனிப்பு சேர்த்து என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஏன்னா நல்லா அயன் இருக்குது, பச்சரிசி மாவு calcium, at the same time உங்களுக்கு அந்த சிறுபருப்பு நல்லா என்னது புரோட்டீன் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு கொழுக்கட்டையாக நமக்கு கிடைக்கும். சரி, கிட்டத்தட்ட இது ஆறிடுச்சு. இப்போ இதை பிடிச்சி நம்ம என்ன செஞ்சிடலாம், இட்லி கொப்பரையில் வச்சு நம்ம வேக வைக்க வேண்டியது தான். இட்லி தட்டில் எல்லாத்தையும் பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சு. அதை மூடி வச்சு ஒரு 5 அல்ல 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு இறக்கினா போதும். அவ்வளோதான், நமக்கு கொழுக்கட்டை ரெடி, இனிப்பு கொழுக்கட்டை ரெடி. கொழுக்கட்டை வெந்துட்டு நல்லா நம்ம அதை என்ன செஞ்சிட வேண்டியதுதான், இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதுதான். இறக்கி வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இதில் நான் வந்து வெள்ளை மண்டவளம் யூஸ் பண்ணதுனால கொஞ்சம் கலர் எப்படி இருக்குது. நல்லா கருப்பு மண்டலம் வாங்கி யூஸ் பண்ணோம்னா உள்ளே இருக்கிற பருப்பு வெளியில் தெரியும். அந்த அளவுக்கு நல்லா பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது அது கடிப்படும். ஸோ இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏற்ற, குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு கொழுக்கட்டை. Thank you.